இன்று சித்திரை மாத சுவாதி நட்சத்திர நன்னாள் நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான ஒரு தினம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடம் என்பது நோய், கடன், எதிராளி, வழக்கு போன்றவற்றை பற்றி கூறும் ஒரு வீடு. இந்த 6ஆம் இடத்தில் பாதகமான கிரகங்கள் ஏதேனும் இருந்தால் அவர்களுக்கு தீராத நோய், தீராத கடன், எதிராளி, வழக்கு போன்ற விஷயங்களில் பாதகங்கள் ஏற்படுத்தும். ஆனால் பலருக்கும் ஜாதகத்தில் இந்த இடம் நல்ல திசையில் இருந்தாலும் மேற்கூறியவற்றில் எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் துதிக்க வேண்டிய மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய மந்திர ராஜ பத ஸ்தோத்திரத்தை தான் தமிழ் அர்த்தத்தோட எல்லா ஸ்லோகத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். கட்டாயம் இன்றைய தினம் ஒரு முறை கேட்டாலே நம்முடைய தீராத நோய்கள் தீரும், தீராத கடன்கள் தீரும், எதிராளி தொல்லை இருக்காது, வழக்கு போன்றவற்றில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இப்ப மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தோத்திரமானது சாக்ஷாத் ஈஸ்வரரால கூறப்பட்டது, ரொம்பவும் சக்தி வாய்ந்ததும் கூட. Sri mantra rajapada sthothram. ஈஸ்வரம் வாச்ச விருத்தோத்புல்ல விசாலாட்சம் விபக்ஷக்ஷய தீக்ஷிதம் நிநாதத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணும் உக்ரம் நமாம்யகம். அன்று அளந்த செந்தாமரையினை வென்று நிற்கும் திருமுக மண்டலமும் திருநேத்திரமும் படைத்தவன் எம்பெருமான். அடிப்பணிந்தோரின் பகைவர்களை அறவே பூண்டோடு அழித்திடுபவன். தமது சிம்ம கர்ஜனையால் அண்டங்கள் அனைத்தையும் அதிரச் செய்தவன். அப்படிப்பட்ட எங்கும் பரவி நின்ற உக்ர ரூபியான எம்பெருமானை நான் வணங்குகின்றேன். சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதோ நகாக்ரை சகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யகம். திதியின் மகனும் கொடிய அரக்கனுமான ஹிரணியன் உலகத்தில் எவராலும் தன்னை கொல்ல இயலாது என ஆணவத்துடன் திரிந்தான். அவனை தன் நகத்தால் கிழிந்து எறிந்த வீரம் மிக்கவரே, உம்மை நான் வணங்குகின்றேன். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்தா விஷ்ட திரிவிஷ்டபோ புஜ பிரவிஷ்டாஷ்டதிசோ மகாவிஷ்ணு நமாம்யகம். விஷ்ணு கீழுள்ள பாதாள உலகம் வரையிலுள்ள திருவடியையும் மேலுள்ள தேவலோகம் வரையிலுள்ள திருமுடியையும் கொண்டிருக்கிறார். அவரது கைகளும் தோள்களும் 8 திசைகளிலும் பரவியுள்ள விஸ்வரூபம் கொண்ட அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். ஜோதிம் சர்க்கேந்து நக்ஷத்ர ஜுவலநாதீன்யனுக்ரமாத் ஜுவலந்தி தேஜசாயஸ்ய தம் ஜுவலந்தம் நமாம்யகம். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அக்னி ஆகிய அனைத்தும் விஷ்ணுவிடமிருந்து வெளிவரும் பிரகாசத்தை கொண்டே ஒளி வீசுகின்றன. இப்படிப்பட்ட தேஜஸ் ஒளிமிக்க விஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சர்வேந்திரியைரபிவினா சர்வம் சர்வத்ர சர்வதா யோஜானாதி நமாம்யாத்யம் தமகம் சர்வதோ முகம்.
சக இந்திரியங்கள் புலன்களின் உதவி இல்லாமல் எங்கும் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் அறியும் பரம்பொருள் விஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்க்கும் சக்தி பெற்றிருப்பதால் சர்வதோமுகம் என போற்றப்படும் சக்தியை உடையவரே நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். நரவத் சிம்மஹச்சைவ யஸ்ய ரூபோ மகாத்மனஹ மகாசடம் மகாத்ரம்ஷ்ட்ரம் தம் நிருசிம்மம் நமாம்யகம். பக்தர்களுக்காக மனித வடிவமும் அசுரர்களை பயமுறுத்த சிங்க வடிவமுமாக வந்தவரே, பிடரி முடியும் கோரை பற்களும் ஒளிவீச அவதரித்த நரசிம்மரே, உன் அழகான வடிவத்தை நான் வணங்குகின்றேன். என்னாம ஸ்மரணாத் பீதா பூதவேதாள ராட்சசாஹ ரோகாத்யாஸ்ச பிரணஷ்யந்தி பீஷணம் தம் நமாம்யகம். உன் திருநாமத்தை சொல்லக்கூட தேவையில்லாமல் நரசிம்மா என்று மனதில் சிந்தித்த உடனேயே பூதம், வேதாளம், அசுரர் போன்றவர்களை நடுங்கச் செய்பவரே, தீராத நோய்களையும் தீர்ப்பவரே, எதிரிகளுக்கு பயம் உண்டாக்குபவரே நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சர்வோபியம் சமாஸ்ருத்ய சகலம் பத்ரமஸ்னுதே ஸ்ரீயா ச பத்ரயா ஜுஷ்டஹ யஸ்தம் பத்ரம் நமாம்யகம். அண்டினாலே எல்லா நன்மைகளும் அருள்பவரே, எல்லா நன்மையை அருள்வதால் பத்ரை என்று பெயர் பெற்ற ஸ்ரீ லக்ஷ்மி தாயாரால் விரும்பப்படுபவரே, சிறப்புமிக்க ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். சாட்சாத் சகாலே சம்பிராப்தம் மிருத்யும் சத்ருகணான்விதோ பக்தானாம் நாசயேத்யஸ்து மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். மரண காலத்தில் யம தூதர்கள் வந்தால் அவர்களுக்கு தன் பக்தர்கள் மீது உரிமை இல்லை என்பதை உணர்த்துபவரும், அவர்களை வலிய வந்து காப்பவரும், தன் பக்தர்களின் பகைவர்களை அழிப்பவரும், மரணத்திற்கே மரணத்தை உண்டாக்குபவருமான நரசிம்மரே, உம்மை நான் வணங்குகின்றேன். நமஸ்காராத்மகம் யஸ்மை விதாயாத்ம நிவேதனோ ஜக்ததோ கோகிலான் காமான் அச்ரந்தம் தம் நமாம்யகோ. எந்த கடவுளை அடைக்கலம் புகுந்து நம் ஆத்மாவை அர்ப்பணிப்பதால் வாழ்வில் எல்லா மேன்மைகளும் பெறுவோமோ, யாரிடம் அடைக்கலம் புகுந்தால் துன்பம் எல்லாம் நீங்குமோ, அப்படிப்பட்ட நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். தாசபூதா ஸ்வதः சர்வே ஹ்யாத்மான பரமாத்மனஹ அதோகமபி தே தாசகா இதி மத்வா நமாம்யகம். இந்த பூ உலகத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து உலகில் உள்ள உயிர்களும் உனக்கு அடிமையே ஆவர். அந்த முறையில் நானும் உனக்கு அடிமை ஆகிறேன். நரசிம்மரே, இந்த உண்மையை உணர்ந்து நான் உன்னிடம் சரணடைகின்றேன். சக்ரேணாதராத் புரோக்தம் பதானாம் தத்துவ நிர்ணயோ திரிசந்தியம் யப் படேத் தஸ்மை ஸ்ரீர்வித்யாயுश्च வர்ததே.
இந்த மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவான மந்திர ராஜத்தின் பதங்களின் தத்துவ நிர்ணயம் சங்கரனான என்னால் மிகவும் உகந்து வெளிப்படப்பட்டது. இந்த ஸ்ரீ மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தை தினமும் காலையில், மதியத்தில், மாலையில் யார் மனமுவந்து உரைக்க வல்லார்களோ அவர்களுக்கு நீங்காத செல்வமும் வளமிக்க கல்வியும் நீண்ட ஆயுளும் நலமுடன் விளங்கும் என்று பலஸ்ருதி கூறி சங்கரன், அதாவது சிவபெருமான் முடிக்கிறார். இது ஸ்ரீ மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். விசேஷமான நரசிம்மருக்கே உரிய மூலமந்திர ஸ்லோகம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். கோபம், வீரம், தேஜஸ் அதாவது பிரகாசம் கொண்டவர் மகாவிஷ்ணு. எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் எனப்படுகிறார். எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மைகளும் தர வல்லவருமான அந்த நரசிம்மரை நான் வணங்குகின்றேன். ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மனே நமஹ. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என்ற மகா தெய்வத்திற்கு என்னுடைய நமஸ்காரம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ ஐ நமஹ. மகாலட்சுமி தாயாருக்கு என்னுடைய நமஸ்காரம். ஓம் பூம் பூம்யை நமஹ. பூமாதேவிக்கு என்னுடைய நமஸ்காரம். ஓம் நீம் நீலாயை நமஹ. நீலாதேவிக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி ஈஸ்வரர் பாடியதாக கருதப்படுகிறது இந்த மந்திரராஜபத ஸ்தோத்திரம். இதுவும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த ஸ்தோத்திரத்தை இன்றைய தினம் கேட்பதே என்பதே மகாபாகியம். முடிந்தால் தினமும் காலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி கிழக்கு திசையை நோக்கி பார்த்தவாறு 3 முறை படிக்கலாம். படித்தால் கட்டாயம் உங்களுடைய தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், தீராத கடன்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் நீங்கி நீண்ட ஆயுளுடன் நோயற்ற வாழ்வு வாழலாம் என்பதாக முன்னோர்களுடைய வாக்கு. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.